ஓபிஎஸ், சசிகலாவை, டிடிவியை நம்ம எல்லாரும் சேர்ந்துக்குவோம், சேர்ந்துக்கிட்டாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்னதுல தவறு இல்லை. ஏன்னா இந்த கட்சி வந்து தனியா நின்று ஒரு மெஜாரிட்டி அடிக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரும் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது. இதுல குறிப்பாக இபிஎஸ் என்ன பண்றாரு, கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு பயங்கரமான பிரம்மாண்டமான வரவேற்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஆனா என்ன வேடிக்கைன்னா, அங்கிருந்து மக்கள் எல்லாருமே பாதியா கலைந்து கலைந்து செல்றாங்க. அவர் பேசிட்டே இருக்கும்போதே அவருக்கு முன்னாடி வேனுக்கு முன்னாடி அந்த கேமரா முன்னாடி கூட்டம் இருக்கு, அதுக்கு மேல கூட்டமே இல்லை. ஆனா இந்த கேமரா என்ன பண்றாங்கன்னா காட்டின முகத்தையே திரும்ப திரும்ப காமிச்சு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருப்பது போல காட்டுறாங்க. ஏன் எல்லாருமே பாதியில கலைந்து செல்றாங்க அப்படின்னா, வாங்கின பேமெண்ட்டுக்கு அவ்வளவுதான் வேலை. ஒரு இரநூறுவா இல்லை ஐநூறுவான்னு கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கணும், அதிகளவான கூட்டத்தை காமிக்கணும். ஐயா நீங்க கூட்டத்தை காட்டுவீங்க, ஆனா ஓட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? எட்டு முறை ஒரு மனிதன் ஒரே தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சியாக எட்டு முறை நாற்பது ஆண்டு காலம் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஒட்டு மொத்தமா நாற்பத்தஞ்சு வருஷமா சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. வயதிலும் உங்களுடைய மூத்தவர். அவரை வந்து நீங்க சொல்றீங்க இவ்வளவுக்கு இவருக்கு வந்து இவ்வளவு எச்சரிக்கை கொடுத்தும் கூட அவர் திருந்துற மாதிரி தெரியல அப்படிங்கிறீங்க. எவ்வளவு ஒரு வேடிக்கை பார்த்தீங்களா? உங்களை சொல்லி தப்பு இல்லை, இந்த மக்களை சொல்லி தான் தப்பு. எழுபத்தஞ்சு சீட்டு நீங்க ஜெயிச்சது எனக்கெல்லாம் பிரமிப்பா இருந்துச்சு. ஏன்னா கொங்கு மண்டலத்துல நீங்க ஜெயிச்சீங்க. Sengottaiyan திருந்தணும் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? டேபிள் கடியில மீண்டும் ஒரு முறை சொல்றேன், டேபிள் கடியில போய் சசிகலா அம்மையாரோட காலை பிடிச்சி பதவிக்கு வந்துட்டு பெரியவங்கன்னு நான் ஆசீர்வாதம் வாங்கினேன் அப்படின்னு சொல்றீங்க. எங்க ஊர்ல ஆசீர்வாதம் வாங்கும்போது டேபிள் கடியில பூனைக்குட்டி மாதிரிலாம் யாரும் ஊர்ந்து போக மாட்டாங்களே, எந்த ஊர்ல அப்படி ஊர்ந்து போவாங்க? அப்படி போய் அந்த அம்மையாருக்கு துரோகம் செஞ்சு, அந்த அம்மையார் உள்ள போனதுக்கு அப்புறம் டிடிவி தினகரன் கையில கட்சியை கொடுத்தாங்க, அவருக்கு துரோகம் செஞ்சு, கூட இருந்த ஓபிஎஸ்க்கு துரோகம் செஞ்சு, எண்ணற்ற தலைவர்களுக்கு துரோகம் செஞ்சு, பிஜேபிக்கு துரோகம் செஞ்சு, இன்னைக்கு உங்க கூடவே இருந்த ஒரு சீனியர் லீடர் செங்கோட்டையனுக்கும் நீங்க துரோகம் செஞ்சீங்க. ஆனா என்ன சொல்றீங்க? துரோகின்றீங்க.